ஆரவார சொரூபத்தோடே ஆரவார சொரூபத்தோடே பூதமது அலறி கொண்டே பிறகுதையா. ஆரவார சொரூப ஏ சொரூபத்தோடே அலறி
துருபதோடி அலறி கொண்டு பிறகுதையா.
இப்படி ஆரவார சொரூபத்தோடே சொரூப ஒரு பூதமதே பிறகுதையா.
துருபதோடி பூதம் பிறகுதையா.
கையில தாம்பழ தட்டோடே தாம்பழ தட்டோடே ஒரு பூதமதே பிறகுதையா.
ஏ தட்டோடி ஏ தட்டோடி பிறகுதையா.
தாம்பல தட்டோடு
ஒரு தட்டோடே பூதமது
பூதமது பிறகுதைய.
ஏ
அந்த அக்கினி யாகத்திலே ஆரவார சொரூபத்தோடு ஒரு பூதம் அது அலறிக்கொண்டு பிறக்கிறது. சாப்பிடலையா ஐயா?
அவன் சத்தம் வர மாட்டேங்குது.
இப்ப தாளக்கார கொடுப்பாரு பாரு.
பாத்தியலா
இன்னொருத்தன் கொடு
எல்லாம் பட்டினி, அம்மாளுக்கு விரதம்.
பூரா. ஆனா அப்படி கிடையாதா?
ஆ
அந்த பூதம் எப்படி பறக்கு?
அப்படி
பூதம் வந்து இனியும்.
இருக்கு
அப்போ கைலாச வாசல்ல தேவராசியம் பேசுதாங்க.
என்ன பேசுறாங்க?
யாரெல்லாம் பேசுதா?
யாரெல்லாம்?
சிவன், விஷ்ணு,
சரி, ஆமையோ அப்படி
சொல்லுங்கண்ணே அதை. அப்போ பூதமானது தாம்பழ தட்டோடு அலறிக்கொண்டு வந்து பிறக்கும் பொழுது
தேவ்.
ஆ பிறக்கக்கூடிய வேலையில
அந்த தாம்பழ தட்டை குலகுருவாகப்பட்ட வசிஷ்டரிடத்திலே கொண்டு கொடுக்கிறார் தசரதர் சக்கரவர்த்தி.
பிடிப்பா பிடி, உன் வேலையை நீயே பாரு, பிடிச்சு கொண்டு போ அப்படி சொல்லி கொடுக்காங்க.
ஓ
சொன்னா முழுசா சொல்லணும்.
சரி, ஆமாம்மா.
அப்போ பார்த்த உடனே அந்த தங்க தாம்பழ தட்டில இருக்க கூடிய அமிர்தத்தை எடுத்து, அமிர்தம் ஏய் தசரதா தா புடிப்பா, இதை உன் மனைவி கையில கொண்டு கொடு.
அந்த தமிழகத்துல என்ன இருக்கு? அமிர்தங்கள் இருக்குது. ஓஹோ,
எந்த மனைவி கொண்டு கையில கொடுக்கலாம்?
மூணு பேர் இருக்காங்க.
மூணு பேர் கையிலையும் கொடு.
மூணு பேருக்கும் பங்கு வந்துடும்.
நாலு அமிர்த பங்கு இருக்கு.
சரி, என்ன செய்கிறாரு?
பார்த்தார் தசரதர். ஏ அம்மா கோசல தா
ம் வாங்க, எனக்கு பிள்ளை இல்லாம வார்த்தை.
தா டி பிடி டி எட்டி கையே சீந்தா. ஏ சுமித்ர தா
ஆ என்னதுங்க
தின்னு.
தின்னுட்டு தான் இருக்கேன். ஆ
கடைசியா ஒரு பங்கு இருக்கு.
சரி, கிடையாது.
இந்த பங்கு ஆம்பளைங்களுக்கு கிடையாது. அப்ப யாரு கொடுக்கலாம்?
ஏத்தா வாசலையும் கைகேசியும் வயசாகி போச்சு, கிளவி மாதிரி இருக்கா.
வயசு கடைக்குட்டி தொப்ப மாதிரி இருக்கா
சுமித்ரா வந்து செல்ல பொண்டாட்டி பார்த்துக்கோ, இன்னும் சுமிரனாவே இருக்கா.
வட
சுமரன்.
அதனால அவளுக்கு கூட ஒரு பங்கு கொடு.
சரி டி சுமித்திரன் தான்.
ஏன்னா இவர் இவர் ரெண்டு பேரும் இடுப்பு பாரு, பிஞ்ச ஓலைப்பட்டி மாதிரி இருக்கு.
அப்படி என்று கோசலைக்கு ஒரு பாகம், கைகேசிக்கு ஒரு பாதம்.
ஏங்க ஏங்க நெய்யே ஊத்தலையே குறைச்சி ஊற்றினீங்களோ? புருஷன்கிட்ட கேட்கான் பாயாசத்தை.
புரியுது கேக்கா?
ஆ
சுமித்திரைக்கு ரெண்டு பாகத்தை கொடுத்து அந்த அமிர்த பங்கை எடுத்து சாப்பிட்டால் மூன்று மனைவிமார்களும் கோசலை கைகேசி சுமித்திரை பெண்கொடியானவள் அமிர்தத்தை சாப்பிடவுடன் அன்று முதல் குழி மறந்து அருங்கிளியால் கர்ப்பமுற்று முற்று மாதம் குழி மறந்து முழுகாம இருக்கிறா.
சரி. ஆமோ ஆமாம்மா. ஆ பெண்ணானவள் ஆமையோ அவன் மாசமா இருக்கியோ?
ஏன்னா அயோத்தியோட வாரிச இந்த மூணு பேர் வயிற்றுல தான் இருக்குன்னா இத்தனை வருஷமா பிள்ளை இல்லாம இப்போ மாசமா இருக்காங்கன்னா அயோத்தி மாம்பட்டணமே கலகல கலகலன்னு இருக்கு.
ஆ தஜருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி.
இப்படியாகவே ஒரு மாதம் இரண்டு மாதம் முற்று மூன்று மாதங்கள் ஆயிடுச்சு.
அம்மா அந்த மூன்றாவது மாதத்துல
ஆ
என்ன செய்கிறா?
ஏங்கப்பா மாசமா இருக்கா.
முழுகாம இருக்கா. நாலு மாதம் ஆச்சு. இந்த நார்த்தங்கா இருக்கு பத்தியா, மாசமா இருக்கவங்களுக்கு புளிப்புனா ரொம்ப பிடிக்கும்.
சரி. ஆமையோ. நம்ம புளிக்கறிலாம் வச்சா விட்டு பானையெல்லாம் விட்டு விளாசிடுவோம்.
நார்த்தங்கா, கட்டை மண்ணு, கப்பரை கப்பரையா திருநீர், ஆ ஸ்லேட்டு குச்சி எல்லாம் ஒன்று தான்.
சரி. ஆமையா பம்பாய் குச்சி, சீமை ஓடு, தெரு புழுதி, சாம்பல், கறிக்கட்டை, அது மட்டுமா?
சரி, செங்கல் துண்டு. நீ யாருக்கு வாங்கி கொடுத்த இப்படி?
அனு ஏன் இப்ப இவ்வளவு அழகா சொல்லுதீங்களே?
காலேஜ் படிச்சோம்லையா, அதனால இருக்கும்.
ஓஹோ, டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களோ? இருக்கும் இருக்கும். சரி.
டீச்சருக்கே நம்ம என்ன சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆ
மாசமா இருக்கவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும்.
சரி.
நாலு ஐந்து மாதமாச்சு, அரை வயிறு பூரணமா.
அப்போ அப்போ ஏழாவது மாதம் சென்னை இட்லிலாம் போட்டிருப்பாங்களே? சென்னை இட்லி.
ஏழாம் மாசம் அவளுக்கு மூச்சு பேச்சு போக மாட்டேங்கியா.
ஓஹோ
எட்டாம் மாசம் பார்த்துக்க குறுக்கு அந்த பிடி பிடிக்கு
ஓஹோ, மொத பிள்ளை இல்ல.
ஆறு மாசத்துல அங்கமெல்லாம் தங்கமா மின்னுது.
பல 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 பலன்னு இருக்கா.
ஏழு எட்டு மாசமாச்சு அடிக்கு திட்டுமுட்டு அப்படி.
அப்பம்போது நினைக்கா, ஐயோ இந்த குழந்தைக்கு தான் இவ்வளவு நாள் சங்கடப்பட்டமா, என்ன வேதனை என்ன வேதனை என்ன வேதனை, ஏ அம்மோ.
ஆ ஆ வேதனையாத்தான் இருக்கு. இப்படியாகவே பத்தாவது மாசத்திலே பரிபூரண கர்ப்பத்திலே கோசலையால் கைகேசி திருவயற்றில் கோதண்டராமனாக எப்படி எப்படி வந்து பிறக்கிறார் தெரியுமா?
ஆமையா நாமோ எப்படி அம்மா பிறக்கின்றா?
நாளான அந்த நாளையிலே நாளை நல்ல ஞாயிற்று கிழமையன்று கிழமை அங்கே நீல நிற மேனியோடு சாமி நெத்தியில் மூன்று நாமத்தோடு நாமத்தோ அங்க கோசலையாள் திருவயற்றில் கோசலையாள் திருவயற்றில் சாமி கோதண்ட ராமனாக
நாளையிலே கிழமையன்றே ஏ மேனியோடே ஏ நாமத்தோடே ஏ திருவயேற்றே ஏ திருவயேற்றே
ஏ கோசலையா திருவயற்றில் ஏ கோதண்டன அவதரித்தோ.
அவதரித்தார். சாமி திருவயற்றில் ஏ கோசலையாள் திருவயற்றில் சாமி கோதண்டனை எங்கள் ரகுராமா அந்த கைகேசி திருவயற்றில் திருவ சுவாமி சத்துருக்கன் தான் பிறந்தார் தான் அந்த சுமித்திரையாள் திருவயற்றில் திருவ சுவாமி பரதாழ்வார் தான் பிறந்தார்.
ஏ திருவயேற்றே ஏ ரகுராமா ஏ திருவயேற்றே ஏ தான் பிறந்தார் ஏ திருவயேற்றே ஏ தான் பிறந்தார்
அங்கே லட்சுமணனும்
ஏ பிறந்தாரே.
இப்படி நான்கு நல்ல பிள்ளைகளும் நான்கு நல்ல பிள்ளைகளும் பிள்ளை சுவாமி நலமுடனே பிறந்து
ஆ பிள்ளைகளோ ஏ பிள்ளைகளோ
ஏ நான்கு நல்ல பிள்ளைகளோ ஏ
சுவாமி பிள்ளைகளும்
ஏ தாபீரந்த
நலமுடனே பிறந்தாரே. ஆ
ஏ கோசலையால் திருவயற்றில் ஏ கோதண்டனே ரகுராமா ஹரிராமா ஸ்ரீராமா ஏ அயோத்திய ஆண்டராமா ஏ சீதையோட மணவாளான் ஏ ஸ்ரீராமா பிறந்தாரையா அவருக்கு நீல நீர மேனியோடு சாமி நெத்தியில் மூன்று நாமத்தோடு ஏ நான்கு நல்ல பிள்ளைகளும் நலமுடனே பிறந்துதையா கருங்கோளத்து மண்ணெடுத்து ஏ கருப்பு நாமம் சாத்துவாராம் சாமி வெள்ளாங்குழி மண்ணெடுத்து அவருக்கு வெள்ளை நாமம் சாத்துவாரா ஏ திருச்செந்தூர் கடலுக்குள்ள மாசி நல்ல மாதத்தில
கோசலையா திருவையஜே ஏ கோதண்டனே ரகுராமா ஏ ஹரிராமா ஸ்ரீராமோ ஏ அயோத்தியே ஆண்டரவோ ஏ சீதையோட மணவாளா ஏ ஸ்ரீராமோ பிறந்தாரையோ ஏ நீல நீர மேனியோடு ஏ மூன்று நாமத்தோடு ஏ நான்கு நல்ல பிள்ளைகளோ ஏ நலமுடனே பிறந்ததையா. ஏ மறிகோல நீ மண்ணெடுத்து ஏ கருப்பு நாமம் சாத்துவாரோ ஏ வெள்ளாங்குழி மண்ணெடுத்து ஏ வெள்ளை நாமம் சாத்துவாரோ ஏ திருச்செந்தூரி கடலுக்குள்ளே ஏ மாசி நல்ல மாதத்திலே ஏ கடலுக்குள்ள உய்த்தவரோ ஏ கட்டளை ஏ ஹரிராமா ஏ ஹரிராமா ஸ்ரீராமா
கடலுக்குள்ள உய்த்தவராய் ஏ கட்டழகே ஐயாவோ ஹரிராமா ஸ்ரீராமா அவருக்கு இட்ட நாமோ இட்ட நாமோ இருபத்தேழாம் ஏ இளங்கு நாமோ ஏ பதினாறாம் அங்க தொட்ட நாமோ ஏ தொண்ணூத்தேழாம் ஏ தொலங்கு நாமோ ஏ பதினாறாம் ஏ சீதையத்தான் சீதையத்தான் மனம் முடித்த ஏ மனம் முடித்த ஏ ஸ்ரீராமா ஸ்ரீராமா வாரும் ஐயா
ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ நாமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ சீதையதோ சீதையத மனமுடித்தே ஏ மனமுடித்தே ஏ ஸ்ரீராமோ ஸ்ரீராம வாருமையோ.
ஏ மனம் முடித்த ஏ மனம் முடித்த ஏ சீதையத்தான் மனம் முடித்த ஏ ஸ்ரீராமா வாரும் ஐயா ஏ ஹரிராமா ஸ்ரீராமா அன்னை சீதா மணவாளா உமக்கு சுரக்குடுக்கை சுரக்குடுக்கை ஒரு கையில ஏ சூதாட ஏ பிறந்தவராம் அவர் தீராத ஏ நோய்களையும் சாமி திருநாமத்தால் ஏ தீர்த்து வைப்பார்.
ஏ சீதையத மனமுடித்து ஏ ஸ்ரீராம வாருமையா. ஏ ஹரிராம ஸ்ரீராமா ஏ ஐயா சீதா மணவாளா ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ
அவர் வாகை நல்ல வாகை நல்ல பதியதில ஏ பதியதில சாமி வைகுண்டராய் வைகுண்டராய் வந்தவரா
ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ வாகை நல்ல வாகை நல்ல பதியதில ஏ பதியதில ஏ வைகுண்டராய் வைகுண்டரா வந்தராமோ.
ஏ பதியதில ஏ பதியதில வந்தவரா சாமி நச்சரவில் நச்சரவில் பள்ளி கொண்ட ஏ நாராயணா ஏ வாருமையா ஏ பாதரச்சை ஏ காலில் மாட்டி ஏ பெருமாள ஏ வாருமையா சாமி நீலவண்ண நீலவண்ண குடை பிடித்து ஏ குடை பிடித்து எங்கள் நாராயணா நாராயணா வாருமையா
ஏ ஆமோ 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 ஆ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ நீலவர்ண நீலவர்ண கொடை முடித்து ஐயா கொடை முடித்து ஏ நாராயணா நாராயண வாரும் ஐயே.
ஏ குடை பிடித்து ஏ குடை பிடித்து ஏ தங்கையோட தங்கையோட வாசலில ஏ தாமோதரா ஏ வாருமையா என் பத்திரகாளி என் வாசலில ஏ பெருமாளும் ஏ பிறந்தாரையா ஏ ஆதாளி ஆதாளி போட்டு வாரா ஏ போட்டு வாரா சாமி ஹரிராம ஹரிராம பெருமாளுவா
ஏ ஆமோ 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 ஏ ஆதாளி ஆதாளி போட்டு வாரா ஏமா போட்டு வாரா ஏ ஹரிராம ஹரிராம பெருமாளோ.
ஏ போட்டு வாரா ஏ போட்டு வாரா. ஏ சாமி பிச்சி பூ பிச்சி பூ வாசக்காரா என் பெருமாள ஏ வாருமையா அவர் துளசி மணி என் மார்பழகா எங்கள் தூயவரே ஏ வாருமையா ஏ ராமா ராமா ஏ என்று சொல்லி அவர் ராம மந்திரம் ஏ சொல்பவரா.
ஏ ஆமோ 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 ஏ ஆமோ
அவர் பிள்ளையாக பிள்ளையாக பிறக்கலையே ஏ பிறக்கலையே சாமி பெருமாளாக பெருமாளாக பிறந்தவரா
ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ பிள்ளையாக பிள்ளையாக பிறக்கலையே ஐயா பிறக்கலையே ஏ பெருமாளாக பெருமாளாக பிறந்தவேரோ.
ஏ பிறக்கலையே ஏ பிறக்கலையே. அந்த அயோத்தி மாம்பட்டணத்தில் கோசலை கைகேசி சுமித்ரா தேவி இவளுக்கு பத்தாவது மாசம் பரிபூரண கர்ப்பத்திலே நாளான நாளை நல்ல ஞாயிற்றுக்கிழமை என்று கோசலையால் திருவயிற்றில் கோதண்ட ராமனாகவே வந்து அவதரித்தார்.
ஆமையா கர்ப்பத்தில ஆமோ ஆமம்மா சரி.
நீல நிறமேனியோடு நெற்றியில் மூன்று நாமத்தோடு வந்து பிறந்து இட்ட நாமம் அவருக்கு இருபத்தேழு, இலங்கு நாமம் பதினாறு.
பிறந்து பிறந்து ஆமையா.
தீராத நோயா இருக்கட்டும் அவர் திருநாமத்தாலேயே தீர்த்து வைப்பார்.
சரி. அடேங்கப்பா, திருநீர் போன இடம் தீவினையே வந்துடாது.
அப்படி ஐயா நாமம் கிடையாதா?
அப்பேர் விட்டவர் அல்லவா ஹரிராமச்சந்திர பூபதி அல்லவா?
ஆமா.
ஏய் ஆ
அடுத்து பரதாழ்வார், சத்துருக்கன், லட்சுமணன், இப்படியாகவே நான்கு பிள்ளைகளும் நலமுடனே வந்து பிறந்தது அந்த அயோத்தி மாம்பட்டணத்தில்.
சரி. ஆ பட்டணத்தில்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அலங்கார பந்தலில் சிங்கார மேடையில் யாரு அம்மா பேர சொல்லு,
சரி. எங்க அம்மாவோட வாசலில் எங்க அம்மா மைனி my name what is your name mummy?
வெளி நின்ற பத்திரகாளி அம்மானுடைய வாசலிலே
Ah my mummy name கண்டுபிடிச்சிட்டேன், பத்திரகாளி அம்மா.
என்னது? ஆ
சரி.
உங்க அம்மா பேர் பத்திரக்காளில், உங்க அப்பா பேர் சொல்லலை.
சுப்பிரமணியம்.
ஓ அப்படியா?
பாடும் புலமையை ஆதரிக்க வேணும் என்று சொல்லி பரிசளித்த அன்பு உள்ளம் ஸ்ரீ சண்முகா அன்னார் அவர்கள் ஹோட்டல் வச்சிருக்காங்க ஐயா.
சரி. யார் யாரு? ஸ்ரீ சண்முகா அவர்கள் அடேங்கப்பா, யோகத்தை பாரு. அப்ப என் கல்யாணத்துக்கு அண்ணன் தான் ஆர்டர் கொடுக்கணும்.
பாரு.
உரிமையாளர் யாரு?
யார் யாரு அவர்கள்?
ஆர் பாலசுந்தரன்னார் அவர்கள். ஹோட்டல் பேரு ஸ்ரீ சண்முகா.
ஆமா, எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
அங்க இருக்கு.
மெயின் ரோட்ல,
ஆமையோ, ஊர் பேர் இங்கிலீஷ்ல போட்டிருக்கா?
சோனகன் விளை.
சரி.
நமக்கு ஊர் பேர்லாம் தெரியலப்பா, புதுசா இருக்குல்ல, புதுசா இருக்குனே.
அது வேறையா தாயி? சரி, என்ன புதுசா இருக்குமா?
ஐநூறு ரூபாயை கொண்டு வந்து ஐநூறு கோடியாகவே பரிசளித்தார்கள்.
சரி.
அவர்கள் குடும்பங்களும் கோத்திரங்களும் செய்து வரக்கூடிய இந்த தொழில்களும் எப்படி எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆ தொழில்களும் எப்படி அம்மா வாழ வேண்டும்?
அந்த வேல்முருகன் கிருபையாலே கிருபையா அண்ணா செய்யும் தொழில் விருத்தி ஆகி விருத்தியா என்னைக்கும் செழித்தோங்கி வாழ வேண்டும்.
கிருபையாளே ஏ விருத்தியாகி ஏ வாழ வேண்டும்.
சாமி பத்திரகாளியம்மா கிருபையாளே, பத்திரகாளி கிருபையாளே, சாமி பேரும் புகழுமாக வாழ
ஏ கிருபையாளே, ஏ கிருபையாளே
ஏ பத்திரகாளியோட கிருபையாலே சாமி பலகாலம் வாழ வேண்டும்.
வேண்டும். ஏ கிருபையாள. அன்னாரவர்கள் வாழையடி வாழையாக வேல்முருகனுடைய அருளை பெற்று வாழ்க வளர்கவென்று சொல்லி வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
சரி. ஆமாவோ ஆ வணங்குகிறோம் தாயே.
ராஜா வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு படித்து வருது, வளர்ந்து வருது, வில்லு வித்தை மல்லு வித்தை எல்லாம் படித்து வருது. ஆமாம்,
இப்படியாக நான்கு பிள்ளைகளும் வந்து அவதரித்த பொழுது பிள்ளை பிறந்த உடனே அயோத்தி மாம் பட்டணமே
ஆமோ ஆமம்மா. அடேங்கப்பா, அயோத்திமாம் பட்டணமே பல பலன்னு இருக்கு பாத்துக்கோ.
கலகலங்கு.
ஏன்னா அயோத்திமாம் பட்டணம்னு சொன்னா ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அதிகாரம் பெற்ற நாடு அயோத்திமாம் பட்டணம்.
வாரிசு இப்போந்தான் வந்து பிறந்திருக்கு.
ஆமா, ஆல்ரெடியே அந்த நாட்டுல வந்து ஒரு பஞ்சமும் இருக்கக்கூடாது.
அரண்மனை வாசலை
கிடையாது.
ஏன்னா மன்னன் எப்படி இருக்கானோ அதே போல மக்கள் இருக்கணும், மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே போல மன்னன் இருக்கணும்.
மன்னன்.
அரண்மனை வாசலை திறந்து வச்சுட்டாங்களா, யார் யாருக்கு என்ன பொருள் வேணுமோ அள்ளிட்டு போங்கன்னு.
அடப்பாமா, அப்படிப்பட்ட நாட்டில் நம்ம நம்ம பெற்றோம்.
வா வா வீட்டு நாளைக்கு காலையில் அள்ளி அப்படி திறந்து போடு.
ஏன்னா குழந்தையே இல்லாத இடத்துல குழந்தை வந்து பிறந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த சந்தோஷத்தில் தசரதர் திறந்து வச்சாராம்.
அவ்வளவு ஜெகஜோதியா இருந்த நாடு. ஆமோ, அவன் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே செய்யறாங்க பார்த்துக்கோ.
யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏன்னா குழந்தை இல்லாத வீட்டுல குழந்தை கிடைச்சிருக்கு.
ஆ ஆமாம்
அயோத்திமாம் பட்டணமே கல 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 கலன்னு இருக்குன்னு பாத்துக்கோ.
ஆமாம்.
இப்படியாக அந்த தசரதர் சக்கரவர்த்திக்கு மூன்று மனைவிமார்களுக்கும் நான்கு பிள்ளைகள் வந்து பிறந்த உடனே அயோத்தி மாம் பட்டணமே கலகலவென்று இருக்கிறது.
சரி, ஆ பிறந்த பொழுது சும்மா கல்ல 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 கல்ல.
பிள்ளைய பெத்தாலும் போதுமா, பேணி வளர்க்க தெரியணும் என்று சொல்லி
என்ன தாயி? ஆமா, கண்டிப்பா வளர்க்கணும்ல. ஆமா, பிள்ளைய பெத்தா மட்டும் போதும், கண்டிப்பா பேணி வளர்க்க தெரியணும்.
எப்படி எப்படி வளர்க்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா வளர்க்கின்ற?
தாளாட்டி அம்மாரோரா ஏறுவாரா தயவுடனே பிள்ளைய
ஆட்டி ஆட்டி வளர்த்து வரா.
ஏ தாராண்டி அம்மா ரோராண்டி
ஐயாரோராட்டி
போட தயவுடனே தாயி வளர்த்து வர.
ஊட்டி நல்ல அம்மா வளர்த்து ஏ வளர்த்துவா உடம்பு எல்லாம் ராமருக்கு நெய் உருக
வளர்த்து வர வர அடே ஊட்டி நெல்லையம்மா வளர்ந்து வர.
ஏ ஐயா வளர்த்து வாரா.
ஏ உடம்பு எல்லாம் தாயி நெய்யூருகே.
பிறந்ததொரு நான்கு பிள்ளைகளையும்
நான்கு நல்ல குழந்தைகளையும்
தாளாட்டி ரோராட்டி தயவுடனேயே வளர்த்து வருகிறான்.
ஏன்னா அரண்மனை போயிட்டு பிள்ளைகளு எதுக்குமே பஞ்சம் கிடையாது பார்த்துக்கோ.
ஆமா, இருக்க கூடாது என்று சொல்லி எப்படி எப்படி தாளாட்டி வளர்க்கிறாளானா
சரி, எப்படி அம்மா வளர்க்கின்றா?
ஆரிரரிராரோ எங்கண்ணே ராரிரரிராரோ
ஆராரோ
ராரிரரிராரா என் கண்ணே ராரிரரிராரா
ஆராரோ ஆரோ
ஆரிரரிராரோ
என் கண்ணே
ராரிரரிராரோ ஆரிரரிராரோ கண்ணே ஆரிரரிராரோ
சாமி வடக்கே நிலவடிக்க அந்த வாழை மர காத்தடிக்க வாழை மர காத்ததிலே என் வான்மையிலே நீ உறங்கு ஏன் கண்ணே
தேவடிக்கே அத்தடிக்கே காத்ததிலே உறங்கு
ஆரிரரிராரோ
ஆரோ
ராரிரரிராரோ ஆரிரரிராரோ கண்ணே ஆரிரரிராரோ
கண்ணே ராரிரரிரா என் கண்ணே எம்மா தெற்கே நிலவடிக்க அந்த தென்னை மர காத்தடிக்க தென்னை மர காத்ததிலே என் தெள்ளமுதே நீ உறங்கு கண்ணே ராரிரரி
நிலவடிக்க
ராரிரரிராரோ
கண்ணே ராரிரரிரா
ஆரிரரிராரோ
கண்ணே ராரிரரிரா
ராரிரரிராரோ கண்ணே ஆரிரரிராரோ
ஏன் கண்ணே வாத்தையவ அடித்தா அந்த ஆவரம்பு சென்றார் உன் மாமனவன் அடித்தானோ ஒரு மல்லிகைப்பூ சென்றா கண்ணே ராரிரரிரா
ஆரிரரிராரோ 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 கண்ணே ஆரிரரிராரோ
ஏன் கண்ணே ராரிரரிரா நான் பாழளந்த நாளி
ஆளி கொண்டு
என் பௌசலக்க பிறந்த கண்ணோ
இருந்த கண்ணோ
நான் மோரளந்த நாளி கொண்டு
ஆளி கொண்டு
என் முத்தளக்க பிறந்த
இருந்த கண்ணோ
ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ
ஆராரோ
ராரிரரிராரோ
ஆராரோ
கண்ணே ஆரிரரிராரோ
என் மலட்டு பட்டோ மார்த்த வந்த என் மாங்கனியே நீ ஊரங்கு என் இருசி பட்டோ மாத்த வந்த என் கண்மணியே நீ
உறங்கு அத்த வந்த உறங்கி
அப்படியே
ராரிரரிராரோ
பாடு பாடு
கண்ணே ஆரிரரிராரோ ராரிரரிராரோ
கண்ணே
ஆரோ
எங்கண்ணே ஆரிரரிராரோ ஓ.
ஆரோ
அங்க பாரு தூக்கத்தை வாய்க்குள்ள கொசு போனாலும் தெரியாது. இப்படியாக
தூக்கம்.
அங்க வர ஏன்
ஐ தூங்கட்டும் தூங்கட்டும்.
ஏ அம்மா,
இப்படியாக ஹரிராமச்சந்திரனை
இப்பதான்
இப்படிதான் தான் எனக்கு என் மருமகனை கூட்டு போன பார்த்துக்கோ.
எங்க?
கார்ல மினிச்சிட்டுல உட்கார வச்சிருந்தேன்.
சரி
இப்படி கிடந்தான் பார்த்துக்கோ. நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஒரு வெள்ளை துண்டு எடுத்தேன்.
ஆ கெட்டி வச்சிட்டியா?
இப்படி ஒரு கெட்டு போறவங்களாம் காரை பார்த்தோன்னா உடனே உடனே வழி விடுதான். இங்கே அவசர அவசரமா போறான் உங்களுக்கு. இங்கே இப்படி தூங்கிருந்தானா மாடி ரொம்ப ஃப்ரீயா கிடக்கலாம், கொசு பேரக்கூடாதுன்னு சொல்லி கொசு பேரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி சேர்த்து வச்சு கெட்டினே பார்த்துக்கோ.
ஆ வேற எதுவும் வச்சீங்களா? கெட்டிட்டியா
காரை பார்த்தோன்னே வழி விடு, அந்த காருக்கு வழி விடு போட்டு போட்டான் போட்டுங்க பார்த்துக்கோ.
அப்படிங்காங்க.
என்ன செய்ய தூக்கம் அப்படி கேக்கு.
அந்த காலத்துல மேல தெருல வேலம்மா தாளாட்டுனா கீழே தெருல ஊர்ல சுப்பையா தூங்குவாராம்.
சரி, ஏன்னா அவளுக்கு இங்க கல்யாணம் முடியும்னாலும் அவர் கூட வந்தான் சுத்தினான்.
அப்படி இல்லையா?
சரி, அந்த தாலாட்டு இசையில அப்படி மெய் மறந்துடுறாங்க பார்த்துக்கோ.
அவ்வளவு இனிமையா இருந்திருக்கு.
இப்படிதான் போன ஊர்ல ஒரு அக்கா பாட்டு படிச்சா பார்த்துக்கோ.
ஆ
ஒரு வெள்ளை கலர் டிஷர்ட்டையும் போட்டு வந்து நல்லா ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு இங்க கச்சேரியில இப்படி நல்லா இங்க மேலே வர நல்லா இன் பண்ணி அது அழகா அப்படி சம்முன்னு இருந்தா பார்த்துக்கோ.
எங்க கச்சேரியா? சரி. ஆ
அப்படியே மயக்க பிடிச்சிட்டு ஆரீராரோ
அழகு.
ஆ
ஆரீராரோ என் மச்சான பாத்தீங்களா, ஏ மணவாள தோப்புக்குள்ள ஏ மச்சான பாத்தீங்களா, ஏ மணவாள தோப்புக்குள்ள ஏ குயிலக்கா கொஞ்சம் பார்த்தேன்னா சொல்லு மச்சான பாத்தீங்களா மணவாள தோப்புக்குள்ள.
ரெண்டுக்கு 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 ரெண்டு இல்லைங்க. போட் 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 பார்க்கல பார்க்கல தான்.
அவ அப்படி ஆறிராரன்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
இதெல்லாம் இதெல்லாம் இப்படி நேரத்தே சொல்லியிருந்தேன்னா கம்ப்யூட்டர் ஃபுல்லாக வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம்.
எதுக்கியா?
ம் computer கொண்டு
அந்த B B B B B அதெல்லாம் வீட்டில் இருக்கு.
ஓ, அதெல்லாம் சேர்த்து போடுறதுக்கா?
ஆ கொண்டாந்துருப்போம்.
அவ அப்படி பானே தான் கீழே இருந்து நாளைக்கு போகக்கூடியது ஒரு எண்பது வயசு நோட்டு கடைஞ்சு பார்த்துக்கோ.
ஆ ஆஹா ஆங்கார பாருங்க, யுகம் கலியுகம்
இப்படி வச்சுட்டாரு வாங்க.
இப்படி தாளாட்டுகிறார்.
கம்ப்யூட்டர் காலம்.
இப்படியா தான் தாளாட்டினா?
இல்ல, வடக்கே நிலவடிக்க வாழை மர காத்தடிக்க, வாழை மர காத்ததுல என் வான் மயிலே நீ உறங்கு.
ஆனா நீ முத தாளாட்டினி அதே மாதிரி. ஆமையோ ஆறு பிள்ளையா
தெற்கே நிலவடிக்க தென்னை மர காத்தடிக்க, தென்னை மர காத்ததுல என் தெல்லமுதே நீ உறங்குன்னு சொல்லி மூன்று மனைவிமார்கள் நான்கு பிள்ளைகளை இப்படியாகவே தாளாட்டி ரோராட்டி தயவுடனே வளர்த்து வருகிறார்.
தென்னை மர காத்தடிக்க ஐயோ உறங்கு உறங்குன்னு சொல்லி. சரி, ஆமோ ஆமம்மா.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நேரம் பிள்ளைக்கு எத்தனை வயதாச்சு?
ஆ நேரம் நேரம் எத்தனை வயதாச்சு?
ஒன்றா வயது வயதில வய அவரும் ஊந்து விளையாடுவாரா.
வயதனிலே ஆடுவானா
ரெண்டாவது வயதிலே சுவாமி இருந்து விளையாடுவார்.
இல வயதனிலே வானா
அவர் மூன்றாவது வயதிலே அங்கே சியாமல் வளர்ந்து வாரா.
வயதனிலே
அங்கே நான்காவது வயததி சுவாமி, நான்காவது வயததில ஹரிராமர் நடந்து ஓடும் பிராயமாச்சு.
வாரா எதனிலே எதனிலே ராயணம்மா
அடே நான்காவது வயது
அங்கே நான்காவது வயது
சாமி, நான்காவது வயது நடந்து ஆடும் பிராயமாச்சி.
பிள்ளைக்கு ஒரு வயதாச்சு.
சரி.
ஊந்து விளையாடுகிறார்கள் ராமச்சந்திரன்.
ஆமா, ஒன்னாவது வயதுல ஹரிராமர் இப்படி ஊந்து ஊந்து ஆடுதாரு.
ஆ, நீ போய் பாத்தியா?
சரி. ஆமா, பிறகு ரெண்டாவது வயதுல என் அம்மா அப்பதான் இருக்கையே படிச்சிருக்காரு பாத்துக்கோ.
ஆ, இருந்து விளையாடுகிறார். படிக்கணும் இல்லையா?
சரி.
மூன்று வயதாச்சு, முசியாமல் வளர்ந்து வருகிறார்.
ஆமையா, வளர்ந்து வருகிறார்கள் அல்லவா,
நாலு வயதிலே நடந்தோடும் பிராயமானார்.
அவன் நடந்தோடும் பிராயமாச்சு.
ஐந்து வயதாச்சு. ஒரு பாலகனுக்கு ஐந்து வயதானுச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்?
சரி. கையில ஒரு தூக்குவாளியை கொடுத்து ஒரு மாடு மேய்க்க கம்பி கொடுத்து பத்தி விடணும்.
மாடு மேய்க்க.
ஆமா.
அந்த காலத்துல உங்க தாத்தா, அந்த காலத்துல இல்ல இப்பந்தான் தாத்தா பத்தி விட்டாரு பிள்ளைய மாடு மேய்க்க.
சரி. ஆ லேட்டஸா. சரி.
அப்போ மாடு மேய்க்கணும்னு சொல்லி ஒரு வயக்காடா சுத்தணும், ஆடு மாடு மேய்க்கணும்னு.
ஆமையோ. சரி. ஆமோ ஆமையா.
இப்போ குடத்தை தூக்கி ஐயாவோட புகழை பாட ஊர் ஊரா சுத்துதான்.
சரி. என்னதாசிய நல்லா இருக்கு பாத்துக்கோ.
ஊர் ஊரா. நல்லா இருக்கா?
பசி எரியாம சோறு கொடுக்கு. எல்லாருக்கும் ஒரு வீட்டு உப்பு, நமக்கு ஊர் ஊரா ஒவ்வொரு ரக உப்பு.
ஆ, ஒரு உப்பு போட்டாலும் இங்கே ஒன்றும் வராது.
அது வராதா.
இப்போ ஹரிராமச்சந்திரனுக்கு ஐந்து வயதாக இருக்கும் பொழுது,
ஐந்து நல்ல வயதாக இருக்கும் போது சரி
ஐந்து வயதுன்னு சொன்னா அரிய கலைகள் கற்றுணர வேணும்.
கச்சு உணர வேண்டும்.
ஏன்னு சொன்னா அஞ்சுல விளையாதது, அதனால தான் அஞ்சு வயசு.
ஐம்பதிலும் விளையாது, ஐம்பதிலும் ஆசை வரும். அப்படித்தானே?
ஆ, ஆசை வராது.
அப்படி கிடையாது. அதுக்கு இதுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அஞ்சு வயசுல நீ படிக்கலன்னு வச்சுக்கோ. ஏன் தர்கார் பத்தி நம்ம உடுக்காரு, அஞ்சு வயசுலலாம் படிக்கலை.
சரி. ஆமோ அமையும். சரி.
இப்போ வந்து ஒரு புஸ்தகத்தை கொடு, வாசிக்க தெரியாது.
படிக்க முடியாதுல்ல. அதுதான் ஐந்திலும் விளையாது, ஐம்பதிலும் விளையாது. ஆமா
என்ன செய்ய, அந்த நேரமே படிப்பு வரல.
என்ன செய்ய நீங்க புலராயிட்டியே சொல்லத்தான் செய்வியே.
பாத்தீங்களாயா? இதுக்கு தான் சொல்லியிருக்கான், கடுகளவு கல்வி இருந்தாலும் மலை அளவு அகம் இருக்கும்னு.
ம் ம்
இந்த பிள்ளைய பாத்தீங்களா?
வரும் வரும்
போ
யாரோ
வரும்.
எப்படி நம்மளே சொல்றது பாத்தீங்களா?
சொன்னாவள,
ஆ ஆ
அதுக்கு தான் பாத்துக்கோ, கடுகு அளவு கல்வி இருந்தாலும் மலை அளவுக்கு இருக்குமா அகம்.
ஆஹா
அகம் பிடிச்ச கழுத்து எப்படி பேச பாத்தீங்களா?
நெல்லை நெல்லை
என்கிட்ட கல்வியும் இல்லை,
இல்லை.
நெல்லை சிந்துனா அள்ளிடலாம், சொல்ல சிந்துனா இன்னைக்கு அல்ல,
ஆ அள்ள முடியுமா? ஐயோ ஐயோ உள்ள குத்தி.
உள்ளேயே இருக்குமே.
என்கிட்ட கல்வியும் இல்லை அகமும் இல்லை.
சரி.
ஆத்தாவோட அருள் வேணா இருக்கும்.
ஆ ஒரு ஒரு கிலோ தாத்தா, ஒரு கிலோ தாத்தா தேவைப்படுது.
அதனால தான் இப்போ படிக்க முடியுது. என்னது நீ கேளு, எனக்கெல்லாம் காலையில் ஐயா தந்துட்டாரு, நீ அம்மாட்ட கேளு.
பாம்பு சப்பரம் தூக்கி செப்புலாம் வலிக்கு. சரி. ஆ தருவா.
அப்போ பார்த்த ஹரிராமச்சந்திரனுக்கு ஐந்தாவது வயதிலே அரிய கலைகள் எல்லாம் கற்றுணர்ந்து வரக்கூடிய நேரம் சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயே நீ கண் வளரு தாளேலல்லேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண் வளரு தாளேலல்லேலோ, இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயே.
ஆமோ ஆமம்மா. சரி. நேர நேரம்
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயே நீ கண் வளரு தாளேலல்லேலோ. பாம்பே தலையனதான் வேப்பிலையே பஞ்சுமெத்த ஆத்தா கண் வளர ஆரீரரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல. தாயே மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயே நீ கண் வளரு தாளேலல்லேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தேன் மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயே நீ கண் வளரு தாளேலல்லேலோ.